பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருந்த முப்பத்தோரு தமிழ் கைதிகள் பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பு நீதிமன்றத்தின் பிரதான நீதவான் கிஹான் பிலப்பிட்டிய முன்னிலையில் இன்று ஆஜர்படுத்தப்பட்ட போது இவர்களுக்கான பிணை வழங்கப்பட்டுள்ளது. இன்று காலை கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட குறித்த கைதிகளை எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டிருந்தார். தமிழ் கைதிகள் சார்பாக அரசு தரப்பு சட்டத்தரணிகள் எவரும் இன்று ஆஜராகியிருக்காமையினால் அவர்களை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டது. தமது விடுதலை தொடர்பில் அரசாங்கமும் அரசியல்வாதிகளும் அசமந்த போக்கில் செயற்படுவதாக இதன்போது கைதிகள் குற்றம் சுமத்தினர்.
சாகும் வரைக்கும் எங்களை மீட்காத தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் பதவியை ராஜினாமா செய்யுங்கள்.
நாங்க மருத்துவத்தை கூட புறக்கணிக்கிறோம்.
மருத்துவ உதவி கூட புறக்கணிக்கிறோம். எங்களை உடல் உறுப்புகளை ஏழை எளிய மக்களுக்கு ஜனாதிபதி தானம் செய்யணும்.
கிளிநொச்சியிலேருந்து வந்து கொண்டிருக்கிறோம். பதினாலு நாளைக்கு ஒருக்கா நாங்கள் கொழும்புக்கு வந்து வந்து போகிறோம். ஆனால் இதுவரைக்கும் எதுவான முடிவும் இல்லை. பொய்யான வதந்திகளை சொல்லிக்கொண்டு இப்போ பதினாலு நாள் பதினாலு நாள் ரிமாண்ட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க எங்கள் அண்ணாவை. எங்களுக்கு கஷ்டத்தின் மத்தியிலே நாங்கள் வன்னியில் பாதிக்கப்பட்டு, ஆனால் பொய் வசந்தியிலால் பொய்யான குற்றச்சாட்டுகளை பொருத்தி ஆறு மாதமாக எங்களோட கூட பிறந்த சகோதரம் என்ற ரீதியில் அவரை வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இதுக்கான முடிவு எதுவரையும் கிடைக்கவில்லை. உண்ணாவிரமிருந்து அவருக்கு அந்த பாரிய வருத்தத்தின் மத்தியில் சுவர் கூடி அப்படியான சோர்ந்து போகிற கட்டத்தில் கூட இன்றைக்கு நீதிமன்றம் வந்து இதுக்கான முடிவு எதுவரையும் கிடைக்கவில்லை. சட்டமா திணைக்களத்திலேருந்து அறிக்கை வருது வருதுன்னு சொல்லி பொய்யான தகவலை கொடுத்து கொடுத்து இப்படி இப்படியே நாங்கள் நாளடைவில் டிமாண்ட் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
அதன் பின்னர் இன்று மாலை கைதிகள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போது முப்பத்தோரு தமிழ் கைதிகள் தலா பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகள் மற்றும் சில நிபந்தனைகளின் அடிப்படையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். இவர்களது பிணை கோரிக்கைக்கு சட்டமா அதிபர் ஆட்சேபனை தெரிவிக்காததன் அடிப்படையில் இவர்களுக்கான பிணை வழங்கப்பட்டுள்ளது. இவர்கள் இரு வாரங்களுக்கு ஒருமுறை கொழும்பு அல்லது வவுனியாவில் உள்ள பயங்கரவாத தடுப்பு பிரிவில் ஆஜராக வேண்டும் என நீதவான் உத்தரவிட்டுள்ளார். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்ட தமிழ் கைதிகள் வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்வதாயின் நீதிமன்றத்திற்கு அறிவிக்க வேண்டும் என நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.
அரசியல் கைதிகள் இருநூற்றி பதினாலு பேர் சிறையில் உணவு.
நல்லாட்சி அரசாங்கம் நம்ப வச்சு கழுத்தா இருக்குது தமிழர்களை.
அரசியல் கைதிகள் ஏமாற்றப்பட்டு விட்டனர்.
தமிழ் மக்களை நம்ப வச்சு கழுத்தா இருக்குது நல்லாட்சி அரசாங்கம்.
காலம் காலமாக பல வருடங்களாக, அதாவது பதினெட்டு இருபது வருடங்களாக கூட சிறையில் அணு அணுவாக அவர்கள் கடந்த காலத்திலே தங்களது வாழ்வை அழித்துக் கொண்டிருக்கிறார். இருட்டுக்குள்ளே அவர்களது வாழ்வு புதைந்து கொண்டிருக்கிறது. இன்று உண்ணாவிரதத்தில் அணு அணுவாக இறந்து கொண்டிருக்கிறார்கள். எந்த விதமான தீர்க்கமான ஒரு முடிவு அரசாங்கத்திடமிருந்து எமக்கு கிடைக்கப்பெறவில்லை. எமது அரச தலைவர்கள், அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பு தலைவர்களும் அரசியல் தலைவர்களும் எந்த ஒரு தீர்க்கமான மனித உயிர்களை மதித்து தீர்க்கமான ஒரு முடிவை எடுக்காமல் இருக்கிறார்கள். எங்களுக்கு பிணை தந்தாலும் பல ஆண்டு காலமாக சிறையில் இருக்கும் அவர்களும் விடுதலை செய்யப்படும் என்றது எங்கள் அரசியல் கைதிகள் அனைவரது விருப்பம். விடுதலை பிணையில் செல்ல விடுதலை செய்யப்பட்டிருக்கும் எங்களுக்கும் அவர்கள் விடுதலை செய்யப்படுவதுதான் மிகவும் விருப்பமாக உள்ளது.
கொடுக்கப்பட்டிருக்கின்ற நிபந்தனைகள் இவர்களை மீண்டுமாக ஒரு திறந்த வெளி சிறைச்சாலைக்குள்ளே வைக்கின்றதாக அரசியல் சிறை கைதிகள் விடுதலை செய்வதற்கான தேசிய இயக்கம் கூறுகின்றது. இந்த நேரத்திலே நாங்கள் எதிர்பார்க்கின்றோம், அனைவருக்கும் நிபந்தனை இல்லாத விடுதலை கொடுக்கப்பட வேண்டும்.
பிணைக்குரிய நிபந்தனைகளை நாளை நிறைவேற்றி அவர்களுக்குரிய ரெண்டு ஷுவர்டிஸ், ரெண்டு பிணைக்குரிய ஆட்கள் கையொப்பமிடப்பட்டு நாளை அவர்கள் விடுதலை செய்யப்படுவார்கள். பிணை தற்பொழுது நீதிமன்றத்தினால் சட்டப்பூர்வமாக வழங்கப்பட்டுள்ளது முப்பத்தி ஒரு பேருக்கு.
இதேவேளை கைதிகளின் நிலைமைகளை ஆராய தமிழர் விடுதலை கூட்டணியின் செயலாளர் நாயகம் we Ananda Sankari magazine சிறைச்சாலைக்கு சென்றிருந்தார். இதேவேளை அனைத்து தமிழ் கைதிகளையும் விடுதலை செய்ய வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தெரிவித்தார்.
நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு, மற்ற ஏனைய கட்சிகள், வர்த்தக சமூகம், ஏனைய சிவில் சமூகத்தவர்கள் அனைவரும் நாங்கள் வடக்கு கிழக்கு மாகாணம் முழுவதும் வருகின்ற பதிமூன்றாம் தேதி அந்த உண்ணாவிரதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பதற்காகவும் அவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும் ஒரு பொது வேலைநிறுத்தத்தை, ஒரு ஹர்த்தாலை நாங்கள் வடக்கு கிழக்கு முழுவதும் நடத்துவதற்கு அழைப்பு விடுத்திருக்கின்றோம்.